ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனோட Current Feelings என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனோட Current Feelings என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். என்ன நினைக்கிறாங்க, என்ன மாதிரியான மனநிலையில் இப்போ அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனோட Current Feelings என்ன? First card, Page of Pentacles, Knight of Wands, Ten of Cups, Magician, Ace of Wands. Okay, bottom of the deck, Ace of Swords. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் வச்சு ஃபுல் டீட்டெயில் ரீடிங் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் பர்சனோட Current Feelings என்ன, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங். ஓகே, ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஓகே, உங்கள் பர்சனோட தற்போதைய மனநிலை, Current Feelings என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் மூலயமா நமக்கு தெரிகிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை பற்றி ரொம்ப சீரியஸாக அவங்க திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? உங்களை பற்றி உங்கள் கூட ஒரு நல்ல பிகினிங் உருவாக்கணும், ஒரு நல்ல பிகினிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டேபிளான ஒரு ஃப்யூச்சர் இருக்கணும் அப்படின்னு ப்ராக்டிக்கலாக யோசிச்சுட்ருக்காங்க. ஓகே, ஸ்லோ பட் ஸ்டெடியான ஒரு எனர்ஜி இருக்குது. ஓவராக ரஷ் பண்ணாமல் நிதானமாக ஒரு அமைதியாக ஒரு சரியான முடிவை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா நைட் ஆஃப் வான்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்ககிட்ட வந்து ஒரு சாலிட் அட்ராக்ஷன் இருக்குது. அவங்களுக்கு உங்ககிட்ட வரத்துக்கான ஒரு சாலிட் அட்ராக்ஷன் இருக்குது. உங்கள் பர்சன் வந்து ஒரு high passion and high desire. ஓகேங்களா? உங்கள் மேலே ரொம்ப ஜாஸ்தியான ஒரு பேஷன் அண்ட் அதிக ஆசை இருக்குது. ஓகே, உங்களை ரீச் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. உங்களை பார்க்கணும், உங்களை பார்த்து பேசணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் புல் டுவர்ட்ஸ் you இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இந்த எனர்ஜி வந்து சம்டைம்ஸ் இம்பல்சிவாக இருக்கும். ஓகே, ஒரு தாங்க முடியாத ஒரு longing ஃபீல் இருக்குது அவங்கக்கிட்ட. ஓகேவா? உங்களை நினச்சி ஏங்குறாங்க, உங்ககிட்ட வரணும் அப்படிங்கிற ஆசை ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா Ten of Cups. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் கூட தான் அவங்களுக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு ஹாப்பினஸ், ஓகேங்களா? ஒரு ஃப்யூச்சர் ட்ரீம் உங்கள் கூட தான் இருக்குது. அவங்க மனசில் இருக்கிற ஒரு படமாக இதை வச்சுக்கலாம். நம்ம ஃபேமிலியாக இருக்காங்க, ஃபேமிலியாக உங்கள் கூட தான் அவங்க வந்து யோசிச்சுட்ருக்காங்க, ஓகேங்களா? நீங்கள் தான் அவங்களோட பீஸ், ஓகே? நீங்கள் தான் அவங்களோட பர்சன் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து அவங்கக்கிட்ட ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் தான் அவங்களோட ஹாப்பினஸ், ஓகேங்களா? அதை வந்து ரொம்ப அழகாக பிலீவ் பண்ணுறாங்க. உங்கள் கூட வந்து ஒரு ஃப்யூச்சர், ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு எமோஷ்னல் ஃபுல்ஃபில்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஃபேமிலி இருக்கணும், இல்லை ஒரு லாங் டேர்ம் பாண்ட் உங்கள் கூட இருக்கணும் அப்படிங்கிற தாட்ஸ் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு வந்து அவங்க லைஃப்பில் திரும்பவும் உங்களை வந்து கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. அதுக்கு வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களை பற்றின மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஓகேங்களா? எப்படியாவது இந்த சுச்சுவேஷனை வந்து சரியாக்கணும், திரும்ப வந்து உங்கள் கூட ரீகனெக்ட் ஆகணும், பழைய மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஓகேங்களா? முயற்சி எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்படியாவது நான் இந்த ரிலேஷன்ஷிப்பை கரெக்ட் பண்ணிடுவேன், இப்படியே விட்டுற மாட்டேன் அப்படிங்கிறத ரொம்ப நம்புகிறாங்க. அவங்க மேலே அந்த அளவுக்கு அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா ஏஸ் ஆஃப் வான்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு வந்து இந்த கார்டு எப்போவுமே வந்து ஒரு passion, desire and new beginning energy. Okay, so உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட வந்து பேசணும், உங்களோட அந்த டச் ஃபீல் வேணும் அவங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க, ஓகேங்களா? ஒரு ஸ்ட்ராங் அர்ஜுன்னே கூட சொல்லலாம் அதை. உங்கள் கூட வந்து திரும்பவும் நெருக்கமாகணும், எமோஷ்னலி ஃபிசிக்கலி உங்கள் கூட ரொம்பவும் க்ளோஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தாட் அவங்களுக்கு இருக்குது, ஓகேங்களா? இந்த ரிலேஷன்ஷிப்க்கு வந்து ஒரு நியூ ஸ்பார்க் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபயர் எனர்ஜி அவங்கக்கிட்ட இருக்குது, ஓகேங்களா? So and bottom of the deck வந்து நம்ம ஏஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் பார்த்துருந்தோம், ஓகேங்களா? ஸோ இந்த ஏஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்ககிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓப்பன் கம்யூனிகேஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, இது வரைக்கும் சொல்லாமல் சப்ரெஸ் பண்ண அவங்களோட ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ், உண்மைகள், அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லணும். ஒரு clarity யை இந்த ரிலேஷன்ஷிப்பில் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஃபீலில் இருக்காங்க, ஓகேங்களா? So clear communication, truth and confession energy தான் இந்த ஏஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ். ஸோ அவங்கக்கிட்ட அது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ ஃபைனலாக இந்த கார்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் பர்சன் உங்களை பற்றி தான் அதிகமாக யோசிச்சுட்ருக்காங்க. உங்ககிட்ட வரணும் அப்படிங்கிற அட்ராக்ஷன் அதிகமாக இருக்குது. உங்களை வந்து ஒரு ஃப்யூச்சராக பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. உங்கள் கூட ஒரு ஹாப்பி ஃபேமிலியை ரன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒரு எமோஷ்னல் பாண்ட் வேணும் அப்படின்ற ஒரு ட்ரீமில் இருக்காங்க. ஓகே, இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பை வந்து அழகாக கொண்டு போகணும், இது வந்து திரும்ப ரீகனெக்ட் ஆகணும், நமக்குள்ளே reunion வேணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மேனிஃபெஸ்டேஷனும் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் கூட வந்து ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படிங்கிறதுலையும் ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவே உங்கள் பர்சன் உங்களுக்கு வந்து clarity கொடுக்க போகிறாங்க. அவங்கக்கிட்டேருந்து ஒரு சூப்பர் ஸ்ட்ராங் Love Confession உங்களுக்கு வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த Tarot cards மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்லியிருக்கிற மெசேஜ் இதுதான். அவங்களுக்கு வந்து நீங்கள் தான் ஹாப்பினஸ், நீங்கள் தான் அவங்களோட பர்சன் அப்படிங்கிறது மனசில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக செட்டில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போது Oracle cards மூலிமா பார்க்கலாம் உங்கள் பர்சனோட Current Feelings என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் யூனிவர்ஸ். நம்ம கலெக்டிவ்ஸோட பர்சன், நோ கான்டாக்டில் இருக்கிற நம்ம கலெக்டிவ்ஸோட பர்சனோட Current Feelings என்ன, அவங்களுடைய தற்போதைய மனநிலை, Current Feelings என்ன சொல்லுங்கள் universe. Reciprocity, Runner, Unfinished Business. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் மூலிமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ரெசிப்ரோசிட்டி. ஓகே, இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு equal give and take. I want to have equal give and take அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இந்த மெசேஜ் மூலயமா என்ன உங்கள் பர்சனோட Current Feelings அப்படின்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இப்போ தான் வந்து ஒரு பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்குது உங்கள் ரிலேஷன்ஷிப். ஓகேங்களா? நீங்கள் அதிகமாக இவ்வளோ நாள் கொடுத்துட்ருந்தீங்க, அவங்க வந்து ரொம்ப கம்மியான ஒரு love, கம்மியான ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? கம்யூனிகேஷன் அண்ட் எஃபர்ட்ஸ் ரெண்டுமே வந்து ரொம்ப அன்ஈவனாக இருந்திருக்கலாம். ஓகே, இப்போது அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த ஹெசிடேஷன்ஸ் வந்து குறையுது. அவங்களோட ஃபீலிங்ஸ் அண்ட் அஃபெக்ஷன் ரெண்டுத்தையுமே ஓப்பனாக காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? அவங்க வந்து நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்களோ அதை திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியை பண்ணணும், அந்த ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஓகேவா? நீங்கள் கொடுத்தது அளவுக்கு அந்த அன்பை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இருக்கிற இந்த நோ கான்டாக்ட், இந்த செப்பரேஷன் பீரியட் அவங்களுக்கு உங்களோட அன்பை வந்து புரிய வச்சிருக்கு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு அன்பு கொடுத்தீங்களோ அதே அளவுக்கு கொடுக்கணும், நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்களோ அதே மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு வந்திருக்காங்க. ஒரு emotional and energetic balance வந்து ஈக்குவல் ஆகுது. ஓகே, ஸோ நான் மட்டும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் இதுக்கு முன்னாடி நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. நான் தான் பேசணும்னு இன்ட்ரெஸ்ட் காட்டிகிட்ருக்கேன், நான் தான் அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஒவ்வொரு நாளும் அவங்களுக்காக நான் தான் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போது அவங்க வந்து அதை வந்து உங்கள் லெவலுக்கு அவங்க வரத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரே பேஜில் கனெக்ட் ஆகிற ஒரு டைம் வருது. இப்போ அவங்களால உங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு தள்ளி இருக்க முடியல. ஓகே, உங்கள் கூட வரணும், உங்களுக்கானதை ஈக்குவலாக கொடுக்கணும், ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் முக்கியங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா runner, I don't want to run anymore அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபியர் ஆஃப் love, ஒரு அவாய்டன்ஸ் எனர்ஜி இந்த ரன்னர் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அவங்க வந்து முன்னாடி ஒரு கமிட்மெண்ட்டுக்கு வந்து பயந்துருக்கலாம். அவங்களோட இன்டென்ஸ் எமோஷன்ஸ் வந்து அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாமல் உங்ககிட்டேருந்து டிஸ்டன்ஸ் ஆகிருக்கலாம். உங்களோட கனெக்ஷனை வந்து அவங்க ஃபீல் பண்ணாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க உங்களை அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த ரன்னர் எனர்ஜி காரணமாக உங்களுக்கு வந்து no contact period and mixed signals கிடச்சிருக்கும். சடன்னாக வந்து pull back on and off இருந்திருப்பாங்க. ஒரு காரணம் சொல்லாமல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போது அந்த Tarot cards சொல்கிற மாதிரியே இந்த ரன்னர் சைக்கிள் வந்து ஸ்லோ ஆகி ஸ்டாப் ஆக போகுது. ஓகே, அவங்களுக்கு வந்து இப்போது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், எமோஷன்ஸ், longing இது எல்லாமே ரொம்ப அதிகம். ஓகேங்களா? ஒரு ஃபியர் அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஃபியர் வந்து இப்போது ஒரு டிசையராக மாறுது. அந்த இதுக்கு முன்னாடி இருந்த பயம் வந்து இப்போது உங்கள் மேலே இருக்கிற ஆசையாக மாறிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ரன்னர் எனர்ஜி வந்து இப்போது சீக்கர் எனர்ஜிக்கு வந்து ஷிஃப்ட் ஆக போகுதுங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அண்ட் அடுத்து பார்த்தோன்னா Unfinished Business. இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, we still have things to resolve and discuss. Okay, என்னென்னா இந்த கார்டு வந்து ஒரு பெரிய மெசேஜ். ஓகேங்களா? உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில இருக்கிற இந்த கனெக்ஷன் வந்து முடியலை. ஓகே, கேள்விகள், க்ளோஷர், ஃபீலிங்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து இன்னுமே கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது. ரெண்டு பேரும் பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்குது. அவங்க சொல்ல வேண்டிய பதில்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டுக்கான அர்த்தம். நீங்கள் திரும்ப வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த கார்டு மூலயமா ஸ்ட்ராங்காக சொல்கிறது. திரும்ப மீட் பண்ணுவீங்க, திரும்ப பேசுவீங்க, ஒரு கான்வர்சேஷன் உங்களுக்குள்ளே இருக்குது. இது வரைக்கும் பாதி தான் சொல்லியிருப்பீங்க. பாதி சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே இதுக்கப்புறம் மீதமும் சொல்லப்படும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இந்த கான்வர்சேஷன் கம்ப்ளீட் ஆகும். இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு, எல்லாத்தையும் பேசி தீர்ப்பீங்க. பாஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும். இந்த கனெக்ஷன் வந்து கார்மிக் கனெக்ஷன்லேருந்து அடுத்து ஒரு ஸ்ட்ராங் சோல் பாண்டாக மாறப்போகுது. ஓகே, உங்களோட இந்த love story வந்து இன்னும் கண்டினியூ ஆக போகுதுங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜ். ஓகேவா? இது இன்னும் முடியலை. யூனிவர்ஸ் இந்த பாண்டை வந்து அலைன் பண்ணிகிட்ருக்காங்க. டைமிங் மட்டும்தான் லேட்டாக இருக்குது. ஓகேங்களா? எண்டிங் இல்லை, ஒரு டிலே இருக்குது, எண்டிங் இல்லை. ஓகே, ஸோ ஃபைனலாக இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ரெசிப்ரோசிட்டி வர ஒரு பீரியட். ஓகேவா? ரெண்டு பேருமே ஈக்குவலாக கிவ் அண்ட் டேக் பண்ண போகிறீங்க.
ரன்னிங் முடிஞ்சுது. அவங்க வந்து உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்லேருந்து உங்களோட தாட்லேருந்து ஓட முடியாமல் இருக்காங்க. ஓகேங்களா? அதுலேருந்து எஸ்கேப் ஆக முடியல, அவங்களால அவாய்ட் பண்ணிவிட்டு போக முடியல. இந்த ஸ்டோரி உங்களோட love story முடியலை, எண்டப் ஆகலை. ஓகேங்களா? ஸோ இன்னும் சொல்லப்பட வேண்டிய chapter, இன்னும் பேசப்பட வேண்டிய கதைகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே Tarot ரீடிங்லேயும் நமக்கு அதே மாதிரி தான் வந்தது. உங்களோட பர்சனுக்கு வந்து இப்போ உங்களை பற்றின longing அதிகமாக இருக்குது, desire, seriousness எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது, மிக்ஸ் ஆகி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ் தான் நமக்கு Tarot ரீடிங்கில் ஸ்பிரிட்ஸ் சொன்னாங்க. ஓகே, டேரட்லேயும் சரி ஆரக்கல்லையும் சரி ஒரே மெசேஜ் தான் ரிப்பீட் ஆகிருக்கு. இந்த கனெக்ஷன் வந்து முடியல. ஓகேங்களா? இப்போ தான் தொடங்குது. இந்த நைட் ஆஃப் வான்ஸ் அண்ட் இந்த ஏஸ் ஆஃப் வான்ஸ் ரெண்டுமே வந்து அவங்களோட கரண்ட் ஃபீலிங் என்ன அப்படிங்கிறது தெளிவாக சொல்லுது. ஒரு உங்கள் மேலே வந்து ரொம்ப அட்ராக்ஷன் இருக்குது, பேஷன், desire, உங்ககிட்ட புல்லாகி வராங்க, உங்களை பார்க்கணும், பேசணும், உங்கள் கூட ஒரு ஃபிசிக்கல் கனெக்ஷன் வேணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் மேக்னெட்டிக் புல் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு desire அவங்கக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களை நினச்சி அவங்க ஏங்கிட்டு இருக்காங்க. ஒரு longing அண்ட் கிரேவிங் எனர்ஜி இருக்குங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரிஞ்சுது. அடுத்து பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்கிறதும் நமக்கு வந்து உங்கள் பர்சன் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்க்கு வந்து ஒரு ஸ்டேபிள் பிகினிங் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டெடியான ஒரு பிளான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடியை விட இப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்திருக்கு. அண்ட் அடுத்து இந்த 10 ஆஃப் கப்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சர் வந்து உங்கள் கூட தான் அப்படிங்கிற ஒரு ட்ரீமில் இருக்காங்க. ஓகேங்களா? எமோஷ்னலி வந்து இது கம்ப்ளீட் ஆகிற ஒரு கார்டு இது. ஸோ உங்கள் பர்சன் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் தான் அவங்களோட பீஸ், சந்தோஷம், ஸ்டெபிலிட்டி, love, ஹாப்பினஸ் எல்லாமே நீங்கள் தான் நினைக்கிறாங்க. ஸோ இதுதான் அவங்களோட பியூர் இன்னர் ட்ரூத். ஓகேங்களா? கரண்ட்டான ஒரு இன்னர் ட்ரூத் என்னென்னா இதுதான். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா மெஜிஷியன் கார்டு சொல்கிறது அவங்களுக்கு இப்போ வந்து ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பை திரும்பவும் பில்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை இருக்குது. எதையாவது மிஸ் பண்ணியிருந்தாலும் அதை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் இன்டென்ஷன் அவங்கக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி உண்மையை சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த ஏஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் மூலயமா நமக்கு தெரிஞ்சுது. ஓகேங்களா? அவங்களோட மறைச்சி வச்சுருந்த அவங்களோட உணர்ச்சிகள், உண்மைகள் எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடி சொல்ல முடியாத உண்மைகள் எல்லாத்தையுமே இப்போ உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஒரு கிளியர் கம்யூனிகேஷன் உங்கள் கூட வேணும், உங்கள் மேலே எவ்வளோ love இருக்குங்கிறத ஒரு Confession கொடுக்கணும் உங்ககிட்ட அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கிறாங்கங்கிறத பார்த்தோம். அதே தான் நமக்கு வந்து இந்த ஆரக்கிள் கார்ட்லேயும் வந்திருக்கு. ஒரு ஈக்குவல் கிவ் அண்ட் டேக்குக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க.
உங்களை வேல்யூ பண்ணுற எனர்ஜி இது. இந்த ஈக்குவல் கிவ் அண்ட் டேக்குங்கிறது உங்களை வேல்யூ பண்ணுறது. அவங்க ரன்னர், இதுக்கப்புறம் ஓட மாட்டாங்க அவங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஓடிட்டாங்க, இதுக்கப்புறம் நான் ஓட விரும்பலை அப்படிங்கிறாங்க. ஸோ உங்கள் கூட ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் Unfinished Business, இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நியூ chapter இருக்குது, நெக்ஸ்ட் chapter இருக்குது. இந்த ஸ்டோரி வந்து இன்னும் முடியலை. ஓகேங்களா? சொல்ல முடியாததை எல்லாத்தையுமே சொல்லணும், திரும்ப இந்த ரிலேஷன்ஷிப்பை ஃபிக்ஸ் பண்ணணும், உங்களோட பாண்டை வந்து ரொம்ப பிரைட்டாக கொண்டு போகணும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஃபைனல் ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களை ரொம்ப நினைக்கிறாங்க, உங்கள் மேலே நிறைய desire, love, அந்த ஃப்யூச்சர் விஷன் எல்லாமே இருக்குது, எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. பாஸ்ட் ஃபியர்ஸ் எல்லாமே குறைஞ்சு தைரியம் அதிகமாகிருக்கு, ஒரு மெச்சூர் லெவலுக்கு போயிருக்காங்க. உங்கள் கூட கனெக்ட் ஆகணும், உங்ககிட்ட உண்மையை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு இன்னர் புஷ் இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கிவ் அப் பண்ண போகிறதில்ல உங்கள் பர்சன். ஓகேங்களா? நோ கான்டாக்டில் இருந்தாலும், செப்பரேஷனில் இருந்தாலும், பேசாமல் இருந்தாலும், பிளாக் பண்ணி வச்சுருந்தாலும் அவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை கிவ் அப் பண்ணுற பிளானில் இல்லை. ஓகே, கண்டினியூ பண்ணணுங்கிற ஒரு ஆசையில் தான் இருக்காங்க. நீங்கள் தான் அவங்களோட ஹாப்பினஸ், நீங்கள் தான் அவங்களோட எண்ட் கோல். ஓகேங்களா? லைஃபோட கோல்னு பார்த்தா நீங்கள் தான் அவங்களுக்கு. அவங்க வந்து உங்களை தான் ஃப்யூச்சராக நினச்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சனோட கரண்ட் ஃபீலிங்ஸ் இதுதான். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஒருவேளை ரீசனேட் ஆகலை அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் தாட்டோடையே இருங்க. நம்ம மனசோட அந்த will power வந்து ரொம்ப பெருசு. ஓகேங்களா? நம்ம ஆழ் மனசில் நினைக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்கும், நடக்கும். நம்ம ஆழ் மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுக்கு தான் இந்த யூனிவர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும். Okay, so think positive, be positive, stay positive. ஓகேங்களா? இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.